உங்கள் வழியை யோசித்து பாருங்க. எங்க இருக்கிறீங்க, என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க? ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்பட்டு இருக்கலாம், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டு இருக்கலாம், பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டு நீங்க வந்து தரிசனங்களை காணலாம், சொப்பனங்களை காணலாம், தீர்க்கதரிசனம் சொல்லலாம், தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க? அப்போ அது சிந்திங்க. நன்மையா நீங்க செஞ்சீங்களா? நன்மையானது சிந்திங்க. வாலிப பிள்ளையே, நீங்க ஸ்டால் தேடி இருக்கிறீங்க, நீங்க பார்மசியம் தேடி இருக்கிறீங்க, நீங்க ஒரு வேலை தேடி கொண்டு இருக்கிறீங்க, நீங்க ஏதோ ஒரு ஆந்திரபிரதேச தேடி கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் எனக்கு நலமா தோன்ற நிறைய வழி இருக்குதுங்க. ஆனா உங்களுடைய பாதை என்ன, உங்களுடைய வழி என்ன? ஆமென். ரொம்ப நாளா நீங்க ஒரு வேலையில நிரந்தரம் இல்லாம இருக்கிறீங்களா? ஆண்டவரை கேளுங்க, ஆண்டவரை என்ன நிரந்தரமாக்குவதற்கு எனக்கு நீங்க சொல்லி கொடுங்க. பார்மசியை தேடி நிற்கிறீங்க, ஆல்தனாஸ் தேடுகிறீங்க, ஸ்டால் தேடுறீங்க, வேலை தேடுறீங்க, படிப்பு தேடுறீங்க, என்ன தேடுங்க? தேடுவதற்கு முன்பாக முதல்ல தேவனை தேடுங்க. ஆமென். எதை தேடினாலும் அதற்கு முன்னால முதல் இடத்துல நீங்க தேவனை வச்சு நீங்க தேடுங்க. வேதம் சொல்லுது, நீங்க தேடும் பொழுது உங்கள் வழியை யோசித்து பாருங்க. எங்க இருக்கிறீங்க, என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க? ஒருவேளை நீங்க ரட்சிக்கப்பட்டு இருக்கலாம், தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டு இருக்கலாம், பரிசுத்த ஆவியானவரால நிரப்பப்பட்டு நீங்க வந்து தரிசனங்களை காணலாம், சொப்பனங்களை காணலாம், தீர்க்கதரிசனம் சொல்லலாம், தேவனுடைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆனா என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க? என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க? அப்போ அது சிந்திங்க. நன்மையா நீங்க செஞ்சீங்களா? நன்மையானது சிந்திங்க. ஆமென். அப்ப தேவன் சொல்றாரு சிந்திங்க. அதனால தான் தாவீது பாருங்களேன், தாவீது சரீர பிரகாரமான தேவைகளுக்காக ரொம்ப ஜெபிச்சதெல்லாம் வேதத்துல கிடையாது. ஏதோ ரொம்ப ரேரா ஜெபிச்சிருப்பாரு. அவர் ஜெபித்த அந்த ஜெபத்தை பாருங்க, சங்கீதம் இருபத்தி அஞ்சு அதனுடைய நாலாவது வசனம்.
கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும்.
அவர் சொல்றாரு பாருங்க, எனக்கு வழியை காட்டுங்கன்னு சொல்லி அவர் கேட்கல. எப்படி ஜெபிக்கிறாரு? உம்முடைய வழி. யாருடைய வழிங்களா? உம்முடைய வழி. எனக்காக நான் போவதற்காக நீர் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறீரே, அந்த வழியை எனக்கு நீங்க காட்டுங்க, அந்த பாதையில நான் நடக்கிறதுக்கு எனக்கு நீங்க போதிங்க. அப்ப வாலிப பிள்ளையே கவனிங்க, நீங்க ஸ்டால் தேடி இருக்கிறீங்க, நீங்க பார்மசியம் தேடி இருக்கிறீங்க, நீங்க ஒரு வேலை தேடி கொண்டு இருக்கிறீங்க, நீங்க ஏதோ ஒரு ஆந்திரபிரதேச தேடி கொண்டு இருக்கிறீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் எனக்கு நலமா தோன்ற நிறைய வழி இருக்குதுங்க. ஆனா உங்களுடைய பாதை என்ன, உங்களுடைய வழி என்ன? ஆமென். ரொம்ப நாளா நீங்க ஒரு வேலையில நிரந்தரம் இல்லாம இருக்கிறீங்களா? ஆண்டவரை கேளுங்க, ஆண்டவரை என்ன நிரந்தரமாக்குவதற்கு எனக்கு நீங்க சொல்லி கொடுங்க. பார்மசியை தேடி நிற்கிறீங்க, ஆல்தனாஸ் தேடுகிறீங்க, ஸ்டால் தேடுறீங்க, வேலை தேடுறீங்க, படிப்பு தேடுறீங்க, என்ன தேடுங்க? தேடுவதற்கு முன்பாக முதல்ல தேவனை தேடுங்க. ஆமென். எதை தேடுனாலும் அதற்கு முன்னால முதல் இடத்துல நீங்க தேவனை வச்சு நீங்க தேடுங்க. வேதம் சொல்லுது, நீங்க தேடும் பொழுது கண்டடைவீர்கள். அல்லேலூயா. அப்ப தேவ ஆவியானவர் நடத்தும்படிக்கு ஒரு மனுஷன் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவ ஆவியானவர் அவனை ஏதோ ஒரே ஒரு மூலையில வந்து நடத்தி விட்டு போக மாட்டார். தேவ ஆவியானவர் அவனுடைய நூறு சதவீதத்தை தான் எடுத்துக்கொண்டு தன்னுடைய நூறு சதவீதத்தினால அந்த மனுஷன் அவர் நிரப்புவார். அவ பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ள வந்தா எப்படி நடத்துவார்? யாருக்கா தெரியுங்களா?
பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இடைப்பட்டுட்டா எப்படி நடத்துவார்? இயேசு வேத சொல்றார். எடுமா யோவான் பதினாறு எட்டு சொல்லுது பாருங்க. அவர் வந்து, யார் வந்து?
தேவன் வந்து
பரிசுத்த ஆவியானவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார்.
குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பு குறித்தும் உல உணர்த்துவார்.
உலகத்தை உணர்த்துவார், நம்மையும் உணர்த்துவார். அப்ப பரிசுத்த ஆவியினால நடத்தப்படுகிற ஒரு மனுஷனுடைய இருதயம் எப்படி தெரியுமா இருக்கும்? அந்த இருதயம் பாவத்தை வெறுக்கக்கூடிய ஒரு இருதயமாக, ஆமென், தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக எதையும் செய்துவிடக் கூடாது என்று சொல்லுகிற ஒரு இருதயமாக, நான் தேவனுடைய வசனத்தை கை கொள்ளணும், தேவனுடைய பிரமாணங்களை நான் வந்து நடக்கணும், அவருடைய பாதையில நடக்கணும் என்று சொல்லி அந்த மனுஷனுடைய இருதயம் ஒரு மென்மையான ஒரு இருதயமாக, அல்லேலூயா, அந்த இருதயம் இருதயம் ஒரு மிருதுவான ஒரு இருதயமாக அப்படி மாற்றி தான் தேவன் அவனை நடத்துகிறார். அப்ப இன்னைக்கு நீங்க யோசனை பண்ணி பாருங்க, உங்க யாருக்கும் வேலை இல்லையா? உங்க யாருக்கும் வீட்டுல வேலை வெட்டி இல்லைங்களா? எல்லாருக்கும் வேலை இருக்குது தானே? ஆமேன், எல்லாருக்கும் வேலை இருக்குது. ஆனா ஏன் நீங்க தேவனை தேடி வரீங்க? ஏன்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வராமல் இருக்கிறது பாவம். அப்ப நீங்க ஞாயிற்றுக்கிழமை தேவனை தேடி அவருடைய ஆராதனைக்கு வராம இருந்தா உங்களுடைய சொந்த நீதியை நீங்க நிறைவேற்ற போராடி கொண்டு இருக்கிறீங்க என்று சொல்லி உங்களுக்கு அர்த்தம். இப்ப நீங்க பார்த்துட்டீங்க, இல்ல என்னுடைய சொந்த நீதி எப்படி இருக்குதுன்னு சொன்னா, கிச்சன்ல அழுக்கு துணி, ஆனா ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க, அதை யாரும் எடுத்து மடிச்சு விதவிதமா நாளுக்கு ஒரு அழுக்கு துணி யாரும் யூஸ் பண்ண போறது கிடையாது. அது கிட்ட போனா கூட நாரும். அப்படித்தான் நம்மளுடைய நீதி இருக்குது. இந்த நீதியை நிறைவேற்றத்தான் ஜனங்க ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா என் நீதியெல்லாம் ஒரு கந்த துணி, அது குப்பைக்கு போக வேண்டிய துணி. ஆனால் எனக்காக பட்டு வெல்வெட்டு போல பட்டு துணி, பரிசுத்தமான துணி, அலங்காரமான துணியாக தேவனுடைய நீதி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நீதியை நான் சார்ந்து கொண்டு வாழணும், அந்த நீதி நேரத்துக்கு நான் போகணும் என்று சொல்லி ஒரு வாஞ்சையை, வைராக்கியத்தை ஆவியானவர் உங்களுக்குள்ள ஏவினபடினாலதான் நம்ம இங்க ஞாயிற்றுக்கிழமை இங்க வந்திருக்கிறோம். தேவனுடைய சத்திய வார்த்தையின்படி நடக்கணும் என்கின்ற வைராக்கியம் அந்த மனுஷனுக்குள்ள ஏவுகிறது. அல்லேலூயா.